Match number 22, Madurai பேந்தர்ஸுக்கு must win game, Lyca Kovai கிங்ஸுக்கு தேவை ஒரு வெற்றி. என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து பார்ப்போம். குழந்தைங்க நிறைய பேர் மேட்சஸ் பார்க்க வரும்பொழுது சும்மா அதிருதுல ஃபீல் கொடுக்குறாங்க. ஏன்னா TNPL at the end of the day ஒரு செலிப்ரேஷன் தான். Let's play, ladies and gentlemen. Sico Madurai Panthers versus Lyca Kovai Kings. 22வது போட்டி ஸ்ரீராம் கேபிட்டல் TNPL 2024. Toss வென்ற மதுரை சேஸ் செய்ய தேர்வு செய்யும் பொழுது குர்ஜப்னி தவறுதான் வந்திருக்கார். முதல் ஓவர் ஸ்ட்ரைக் எடுத்திருக்கிறது சுஜய். இந்த வாட்டி இறங்கி வந்து கடாசி இருக்காரு. என்ன ஷாட்டுங்க இது! நேரா வந்து முதல் ஷாரான் பிளை சூப்பர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு சுஜய். மறுபடியும் நேரா சேஃபஸ்ட் ஆப்ஷன் இது. ஒருத்தருக்கு சிக்ஸ்னா இன்னொருத்தருக்கு ஸ்ரீராம் கேபிட்டல் ஃபேண்டாஸ்டிக் 4 சுரேஷ் குமார். சரியான ஷாட்டுங்க இது. என்ன ஷாட் சுரேஷ் குமார். பவர் பிளேல இவங்க தான் வர போறாங்க அப்படின்ற விஷயம். பட் இங்க நேரா அடிச்சிருக்காருங்க. என்ன ஷாட் இது! இவர் அடிச்சா 4 தான். நாலாவது 4 இது. இப்போ நல்ல ஸ்டார்ட் கிடைச்சா அண்ட் இப்போ இதுதான் தேவைப்பட்டது கொடுத்திருக்காரு மிதுன். ஒரு ரீப்ளேஸ்மெண்டா ஸ்குவாடுக்குள்ள வந்த அவர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காரு மதுரைக்காக. மிகப்பெரிய பிரேக் த்ரூ இது.
சுரேஷ்குமார் 16க்கு காலி, 29க்கு 1.
ஃபுல் டாஸ் ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்குங்க. பவுண்டரி பிரில்லியன்ட் ஷாட் இது. ஃபுல் டாஸ் வந்தா கூட அடிக்கணும். அவுட்டுங்க. அப்பா, இதை பத்தியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். மிதுன் ரெண்டாவது விக்கெட் கலக்கிட்டாரு.
நல்லா இருக்கு செலிப்ரேஷன். டீமுக்கு தன்னோட நன்றியை சொல்றாரு.
சுஜய் 15க்கு அவுட்டு, 44 for 2.
இது ஷாட், சரியான ஷாட். கட் பண்ணியிருக்காரு. சூப்பரான ஷாட் அண்ட் சூப்பரான பவுண்டரி. இதுதான் சாய் சுதர்ஷன். சரியான பேட் ஸ்விங் அண்ட் அந்த ஒரு பவர்ல ஃபீல்டர்னால தடுக்க முடியாது பவுண்டரிய. இது இறங்கி வந்தாட பார்த்துக்காரு, ஸ்டப்ப உடைச்சிருக்காரு அஜய் கிருஷ்ணா. முகிலேஷோட முயற்சி அருமையான முயற்சி தான். பட் கம்ப்ளீட்டா அந்த கேப்ப உடைச்சிருக்காரு ஸ்டப். எனக்கு தெரிஞ்சு இந்த எடிஷன்ல முதல் வாட்டி ஸ்டப் உடையுது.
முகிலேஷ் 21க்கு காலி, 86க்கு 3.
தயவு செஞ்சு
போல்டுங்க. ஷாமா பால் அங்க முருகன் அஸ்வின் மெயின் விக்கெட் எடுத்து கொடுத்திருக்காரு. இவர் தான் வந்து அந்த டாப் ஸ்ட்ரைக் போலர்.
சூர சம்மாரம் பண்ணியிருக்காரு சாய் சுதர்சனை. 34, 94 for 4 Lyca. வாங்கிக்க வாங்கிக்க. இப்போ பிரச்சனை போலருக்கு தான், எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஷாரன் பிளாய் சூப்பர் 6 யானையின் பலம் போல.
அப்படின்னு சொல்லின்னு இருக்கும்போது அண்டர் the பால் கேட்சா இல்ல சிக்ஸுங்க. நல்ல ஒரு ஸ்ட்ரைக் அங்க ஷாருக் கான் அந்த ஷோல்டர் வலியிலேயே இந்த சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஷேரான் பிளை சூப்பர் சிக்ஸ். அகைன் நேர கையிலையா கையில அவுட்டுங்க. அஜய் கிருஷ்ணா புடிச்சிருக்காரு. ராம் அரவிந்த் கான் அங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்திருக்காரு Karthik Manikandan.
So Ram Aravind goes for 8, 120 for 5 Lyca. நீ சொன்ன மாதிரி தூக்கி போடுற மாதிரி தெரில. இவர் இன்னொரு விட்டாரு நானி.
எவ்வளவு தூரம் போகுது இந்த பந்து? செம்மையா அடிச்சிருக்காரு, நல்ல கனெக்ஷன், 6. போட்டி பலமான போட்டி தான், ஆனா இதுல நான் தான் பெட்டர்னு இப்போதைக்கு காமிக்கிறாரு SRK. Madurai team மென்டரா இருக்காரு. 6 தான், 6 தான். இவரோட பலத்துக்கு எதிர்காத்து என்ன, தள்ளுக்காத்து என்ன, பிக் பண்ணிட்டாரு. சொன்ன நானே வெயிட் பண்ணாரு அந்த ஸ்லோவர் ஒனுக்கு. நல்ல ஷாட், சூப்பர் கேட்ச். என்ன கேட்ச்! மறுபடியும் மிதுன். நானே அடிச்ச அடியில பிளாட்டா 6 போகுதுன்னு நினைச்சா அங்க எல்லை சாமியா இருந்தாரு மிதுன்.
Atiq gone for 3, 147 for 6.
Mohammed இன்னொரு விக்கெட் விழ போகுது. தேர்ட் மேன்ல இருக்காரு கார்த்திக் மணிகண்டன், அழகா பிடிச்சிருக்காரு. அஜய் கிருஷ்ணா கலக்கிறாரு, மூணாவது விக்கெட் அவருக்கு.
Mohammed gone without scoring, 147 for 7.
அட இவரும் டிரைவுக்கு போயிருக்காரு. அட நானி போல்டு. நாலாவது விக்கெட் அஜய் கிருஷ்ணாக்கு. ட்ரிபிள் விக்கெட் ஓவரா மாறி இருக்கு. அட பாகுபலி மாதிரி இருக்காரு பார்க்க. நல்ல celebration.
Siddharth Manimaran gone for 4, 151 for 8.
இப்ப லாஸ்ட் ஓவர், ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ், பவுண்டரி கிடைச்சிரும். 6 6 6 தான் போகுது. இல்ல 1 பவுன்ஸ் 4. ஷாருக் கான் அவரோட குவிக்கஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி ஈக்குவல் பண்ணிருக்காரு. செம்ம இன்னிங்ஸ் விளையாடி இருக்காரு. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வித்தியாசம் என்னன்னா பேட்டிங்ல ஏகப்பட்ட பொறுப்பு இவரோட தோள்கள்ல. இப்ப போட்டிருக்காரு, நல்ல பால், விக்கெட் கிடைக்க போகுது. Yes, umpire Sai Darshan out கொடுத்தாச்சு. ஷாருக் கான் காலில் மட்டும்தான் அடிபடல, அங்கேயும் அடிபட்டுருச்சு. போ,
You can stay with your original decision of out.
Decision நிலைநாட்டப்பட்டிருக்கு. ஷாருக் கான் 51 run, brilliant innings. 162க்கு 9 கோவை. கடைசி பால் இந்த இன்னிங்ஸ்ல ஜாத்தவேத் பேட் ஆன் பாலா இல்ல, ஸ்கூப் ஷாட் ட்ரை பண்ணாரு லோகேஸ்வர், அடிக்கல. குர்ஜப்னீத் ட்ரையே பண்ணல. பைஸ்ல இன்னொரு ரன் வந்திருக்கு இந்த ஓவர்ல. 163ல முடிக்கிறாங்க லைக்கா கோவை கிங்ஸ் தங்களோட இன்னிங்ஸ். ஆல் அவுட் ஆகல நானி, ஆனாலும் நல்ல டோட்டல். ஷாருக் கானோட பலத்தினால 163 அடிச்சிருக்காங்க. ஆனா CK Madurai Panthers must win கேம்ல இருக்காங்க. ரன் சேஸ் வரப்போகுது இன்னும் சில வினாடிகள்ல.
First ball of the match.
Lucky முதல் பாலே வந்து ஆல்மோஸ்ட் பிளேட் ஆன் எட்ஜ்ல ஒரு சிங்கிள் கிடைக்குது. இது நிச்சயமா ரொம்ப ரொம்ப close and given. Captain Hari Nishanth மூணாவது பந்திலே அவுட் ஆயிட்டு போறாரு. லுக்ட் பிளம், பட் அதை சேலஞ்ச் பண்ணிருக்காரு. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் டிஆர்எஸ் எடுத்திருக்காரு.
Sai, you can signal out.
Hari Nishanth ஸ்கோரரை trouble பண்ணல. டக்குக்கு அவுட் 2 for 1. நீங்க சொல்ற அந்த மேட்ச் அகைன்ஸ்ட் திருப்பூர் சாமா ஷாட். இது பிளேஸ்மெண்ட், இது எலிகன்ஸ், இது க்ளோஸா, இது எல்பிடபிள்யூ அப்பீல் பண்ணிருக்காங்க அண்ட் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது விக்கெட் போயிடுது. என்ன நடக்குது இங்க? லைகா கோவை கிங்ஸ் செம்மையா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இந்த சேஸ. ஆனா எதுவும் செய்ய முடியல மதுரைனால.
Anand, you can stay with your role and decision of out.
8க்கு 2. இல்லைங்க, ஸ்லோ பால் அடிச்சிருக்காரு. சரியான ஷாட். ஸ்ரீராம் கேபிட்டல் ஃபேண்டாஸ்டிக் 4. எல்லா பேட்டர்ஸுக்கும் செமையா இருந்தது. இது செமையான ஷாட், கவர்ஸ்ல பெர்ஃபெக்ட் பிளேஸ்மெண்ட்ல. இது சரியான ஷாட். ஆன் சைடுல இம்முறை சதுர்வேத் கலக்கி இருக்காரு. இது கான். ஒரு பவுண்டரி போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் செமையான ஒரு லெக் பால் புல் பேக் பண்ணாரு. இறங்கி வந்து ஆட பார்த்தாரு. கம்ப்ளீட்டா பீட் ஆனார் அண்ட் ஸ்டம்பிங்ல காலி.
மிஸ் ஆயிருக்காரு 10 ரன்களுக்கு 25க்கு 3.
நீ இறங்கிட்டு பந்து லென்த்தில் விழுதா இல்லைன்னு யோசிச்சனா அப்போ நீ இறங்கினதே தப்பு.
இன்னொன்னு காலி. சித்தார்த் மணிமாறன் டீமோட பெஸ்ட் ஃபீல்டர்ஸ்ல ஒருத்தர். அவர் இதை விட மாட்டாரு. நல்லா உள்ள நின்னாரு. இம்பாக்ட் சப் இம்பாக்ட் கொடுக்கல. ஸ்ரீ அபிஷேக் காலி அவுட் ஆயிருக்காரு. ஸ்ரீ அபிஷேக் ஒரே ஒரு ரன்னுக்கு. மதுரை 28க்கு 4. அச்சோ பவுண்டரி வந்துரும். கேப்பை பார்த்து தட்டியிருக்காரு.
வெயிட் பண்ணுங்க, கரெக்டான டெலிவரிஸ்க்கு இன்னொன்று வாங்கிக்க, இன்னொன்று 4 வாங்கிக்க. 2 பால் 2 பவுண்டரியா? டின்னர் டைம் வேறு.
வித் the wind அடிச்சிருக்காரு. ஆனா ஃபீல்டரை தேடி அடிச்சிருக்காரு. ஷாருக் கான் வந்தார், விக்கெட் எடுத்து ஓவரை முடித்து சென்றார். சசி தேவ் அவுட்டு. பசி தேவ் தான் இனிமே. சசி தேவ் அவுட் ஆயிருக்காரு 2 ரன்னுக்கு. மதுரை நொண்டி குதிரை.
கண்டிப்பாக இங்கேருந்து இவங்க வந்து மீண்டு வரத்துக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி இன்னிங்ஸ். யாருன்னா இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடணும். ஒரு கான்சலேஷன் பவுண்டரி வந்திருக்கு. ஹைட்ல அடிச்சிருக்காரு, ஆனால் கேட்ச் தான் இது. ஷாருக் கான் பக்கெட் ஹேண்ட்ஸு புஷ்டாருங்க. கான். தாமரை கண்ணனுக்கு ஒன் மோர் விக்கெட் அங்கே. ஸ்லோயர் பால் மாதிரி தான் இருந்தது, கிராஸ் சீம் மாதிரி இருந்தது. அண்ட் ஷாருக் கான் கேட்ச் மிஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அபூர்வம்.
Well on top Lyca Kovai Kings. Ashwin 7 ரனுக்கு out. 57க்கு 6 Panthers.
Caught ball gone. Fourth wicket Thamarai Kannan பிரில்லியண்டா பிடிச்சார். பேக் ட்ரபிள் வந்தது அப்படின்னாரு. பட் இந்த கேட்ச் வந்து குனிஞ்சு பியூட்டிஃபுல்லா பிடிச்சாரு.
ஜே கௌசிக் நல்ல முயற்சி செஞ்சார், ஆனா 27க்கு அவுட். 58க்கு 7 மதுரை பேந்தர்ஸ்.
பா கேமராங்க இது. What a shot! அப்பாடா, ஒரு 1500 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சிக்ஸ் பார்த்த ஒரு ஃபீல். அதுவும் சரியான ஒரு six. Sharon ply super six, முதல் சிக்ஸ் இந்த இன்னிங்ஸ்ல. நல்ல பாண்டிங்கும் இருக்கு. சரியான ஷாட், ஸ்ட்ரெயிட் டிரைவ், என்ன அடி. லாஸ்ட் பால் ஆஃப் சைடுல கடாசி இருக்காரு. இன்ஃபீல்ட தாண்டி போயிருக்கு. ஒரு பவுண்டரியில முடிக்கிறார் இந்த ஓவர் மிதுன்.
கெயின் இது ஓவர் the infield again இன்னொரு பவுண்டரியா. And Kaushik is an allrounder தான் நம்ம சொல்லணும். இப்போ அஃப்கோர்ஸ் நிறைய போலிங் போடுறதில்ல. ஸோ இவரை மாதிரி பேட்ஸ்மேனை வந்து நீங்கள் முன்னாடி ஆடணும். அவுட்டா ஒரு மாதிரி க்ளோஸ் தான், பட் ரீச் பண்ண மாதிரி இருந்து டைவ் அடிச்சாரு. அந்த டைவ் சேவ் பண்ணியிருக்கான்னு பார்க்கணும். மிதுன் நல்ல இன்னிங்ஸ், 26 ஆஃப் 22. முகமதோடைய த்ரோவுக்கு run out, 96 for 8. Straight down the ground அடிச்சிருக்காருங்க. அப்பா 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 அப்பா, கார்த்திக் மணிகண்டன் லெக் ஸ்பின் மட்டும் இல்லை, என்னால் பேட்டிங் ஆட முடியும். மிதுன் அண்ட் கார்த்திக் ரெண்டு பேரும் ப்ரூவ் பண்றாங்க. ஷேரன் பிளை சூப்பர் சிக்ஸ். இன்னொரு ஷாட், இன்னொரு ஒரு ஹியூஜ் ஸ்ட்ரைக்கு, பவுண்டரிங்க. ஸ்ட்ரைட்ல தூக்கி அடிச்சிருக்காரு. அவுட்டா? ஷாருக் கிட்ட போச்சுன்னா மறந்துடலாம். பாருங்க, சும்மா நெட்ஸ்ல பிடிக்கிற மாதிரி பிடிச்சாரு. ஸோ அங்க பாருங்க, செம்மையான ஒரு செலிப்ரேஷன் அங்க. முகமது
அஜய் கிருஷ்ணா 2 ரன்க்கு காலி, 108க்கு 9.
பவுண்டரி வந்திருக்கு. Boundary again Karthik Manikandan.
Last ball.
Caught behind, gone, all out ஆயிருக்காங்க. But Karthik Manikandan well played. But Lyca Kovai Kings defending champions 43 run வித்தியாசத்தில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி. 163 தான் டு டிஃபெண்ட். நல்ல ஒரு குவாலிட்டி போலிங் அட்டாக்கை வச்சு அண்ட் குட் ஃபீல்டிங் எஃபர்ட் மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. ஒரு மேசிவ் டிஃபீட் அவங்களுக்கு. லைக்கா 163, காரணம் ஷாருக்குடைய 50 அண்ட் சாய் சுதர்ஷன் 34. அஜய் நல்லா போட்டாரு, 4 wicket, 4 for 20. But in reply just 120 தான் அடிக்க முடிஞ்சது. கார்த்திக் மணிகண்டன், மிதுன் நல்ல bright spots, Thamarai Kannan 4 and then again Shahrukh பிரில்லியண்டா bowling போட்டாரு.